Sivakarthikeyan அவர்கள் அவரோட பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக parasakthi படக்குழுவிற்கு பிரியாணி விருந்து வச்சிருக்காரு. அதாவது டூ டேஸ்க்கு முன்னாடி தான் அவரோட பர்த்டே வந்துச்சு. பட் அன்னைக்கு அவர் ஷூட்டிங் பிரேக்ல இருந்ததால இப்போ ஷூட்டிங்க்கு வந்த முதல் நாளே படக்குழுவினர் அனைவருக்கும் பிரியாணி விருந்து வச்சிருக்காரு. அண்ட் ஷூட்டிங் ஸ்பாட்ல ஒரு மிகப்பெரிய கேக்கையும் கட் பண்ணியிருக்காங்க. அண்ட் parasakthi ஷூட்டிங் பாத்தீங்கன்னா சென்னை அண்ட் சிதம்பரத்தை அடுத்து இப்போ காரைக்குடியில பிஸியா போயிட்டு இருக்கு. போற போக்க பார்த்தா எஸ்கே டுவெண்ட்டி த்ரீயான மதராசி படத்தோட ஷூட்டிங் முடியறதுக்குள்ள இந்த படத்தோட ஷூட்டிங் முடிஞ்சிரும் போல. ஏன்னா ஷூட்டிங் அந்த அளவுக்கு ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு. ஆல்ரெடி எஸ்கே, Ravi Mohan, ஸ்ரீலீலா, அதர்வான்னு சொல்லிட்டு நிறைய நட்சத்திர பட்டாளங்கள் இருக்காங்க. இப்போ புதுசா இதுல பாண்டியராஜன் அவர்களோட மகனான பிருத்திவி அவர்களும் இணைஞ்சிருக்காரு. போன வருஷம் ப்ளூ ஸ்டார் படத்துல இவருக்கு ஒரு நல்ல கதாபாத்திரம் அமைஞ்சுது. ஸோ அந்த படம் மூலமா கிடைச்ச ஒரு நல்ல பேர்ல இப்போ parasakthi வாய்ப்பும் கிடைச்சிருக்கு. அண்ட் இவர் இல்லாம மலையாளம் ஆக்டரான உன்னி முகுந்தன் வேற நடிக்கிறாருன்னு சொல்லிட்டு ஒரு தகவல் இருக்கு. ஸோ parasakthi ஒரு மிகப்பெரிய மல்டி ஸ்டாரர் படமா உருவாயிட்டு இருக்கு. அண்ட் parasakthi கதை பார்த்தீங்கன்னா ஹிந்தி திணிப்பை பத்தி பேசுற ஒரு கதை. ஸோ கரெக்டா இந்த டைம்ல மும்மொழி கொள்கை பிரச்சனை வேற பயங்கரமா போயிட்டு இருக்கு. ஸோ அதனாலேயே படம் பயங்கர ரெலவெண்டா இருக்க போகுது. ஏன்னா இது ஒரு பீரியட் படமா இருந்தா கூட அந்த இஷ்யூ இன்னும் தொடர்ந்துட்டு இருக்கு. அண்ட் ஆல்ரெடி வெளியான டைட்டில் டீசருக்குமே ஒரு நல்ல ரிசப்ஷன். ஸோ அமரன் மாதிரி இந்த படமும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அண்ட் ஆடியன்ஸ் ஆல்ரெடி மதராசி படத்தை விட பராசக்தியை பயங்கரமா எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் எதிர்பார்ப்பு இல்லாம இருக்கிறது ஏ ஆர் முருகதாஸ் அவர்களுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயம் தான். யாருமே எதிர்பார்க்காத வகையில சர்ப்ரைஸா ஒரு சம்பவம் பண்ணாருன்னா படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மதராசி அண்ட் பராசக்தின்னு இந்த ரெண்டு படங்கள்ல நீங்க அதிகமா எதிர்பார்க்கிற படம் எதுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி கோலிவுட் பார்த்தீங்கன்னா ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம மணி மூவி பஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.